நாவுக்கரசர் தேவாரம், திருவையாறு திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். ஓசை ஒலி எல்லாம் ஆனாய் நீயே, உலகு கொருவனாய் நின்றாய் நீயே. வாச மலரெல்லாம் ஆனாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே. பேச பெரிதும் இனியாய் நீயே, பிரானாய் அடி என் மேல் வைத்தாய் நீயே. தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே, திருவையாறகலாத செம்பொற் சோதி. நோக்கரிய திருமேனி உடையாய் நீயே, நோவாமே நோக்கருள வல்லாய் நீயே. காப்பரிய ஐம்புலனும் காத்தாய் நீயே, காமனையும் கண்ணழலா காய்ந்தாய் நீயே. ஆர்ப்பரிய மாநாகம் ஆர்த்தாய் நீயே, அடியாயன்றடி என்மேல் வைத்தாய் நீயே. தீர்ப்பரிய வல்வினை நோய் தீர்ப்பாய் நீயே, திருவையாறகலாத செம்பொற் சோதி. கனத்தகத்து கடுஞ்சுடராய் நின்றாய் நீயே, கடல்வரை வானாகாயம் ஆனாய் நீயே. தனத்தகத்து தலைக்கலனா கொண்டாய் நீயே, சார்ந்தாரை தகைத்தால வல்லாய் நீயே. மனத்தேர்ந்த கருத்தறிந்து முடிப்பாய் நீயே, மலர்சேவடி என்மேல் வைத்தாய் நீயே. சினத்தீர்ந்த திருநீல கண்டன் நீயே, திருவையாறகலாத செம்பொற் சோதி.
வானூற்ற மாமலைகள் ஆனாய் நீயே. வடகயிலை மன்னி இருந்தாய் நீயே. ஊனூற்ற ஒளி மழுவாட்படையாய் நீயே. ஒளிமதியோடரவு புனல் வைத்தாய் நீயே. ஆனூற்ற ஐந்தும் அமர்ந்தாய் நீயே. அடியாயென்றடி என்மேல் வைத்தாய் நீயே. தேனூற்ற சொல் மடவாள் பங்கன் நீயே. திருவையாறகல்லாத செம்பொற் சோதி. பெண்ணான் பிறப்பிலியாய் நின்றாய் நீயே. பெரியார்கட்கெல்லாம் பெரியாய் நீயே. உன்னாரு நஞ்சம் உண்டாய் நீயே. ஊழி முதல்வனாய் நின்றாய் நீயே. கண்ணாய் உலகெல்லாம் காத்தாய் நீயே. கழசேவடி என்மேல் வைத்தாய் நீயே. தின்னார் மழுவாட்படையாய் நீயே. திருவையாறகல்லாத செம்பொற் சோதி. உற்றிருந்த உணர்வெல்லாம் ஆனாய் நீயே. உற்றவர்கோர் சுற்றம் ஆனாய் நின்றாய் நீயே. கற்றிருந்த கலைஞானமானாய் நீயே. கற்றவர்கோர் கற்பகமாய் நின்றாய் நீயே. பெற்றிருந்த தாயவளின் நல்லாய் நீயே. பிரானாய் அடி என்மேல் வைத்தாய் நீயே. செற்றிருந்த திருநீலகண்டன் நீயே. திருவையாறகல்லாத செம்பொற் சோதி.
எல்லா உலகமும் ஆனாய் நீயே. ஏகம்பம் மேவி இருந்தாய் நீயே. நல்லாரை நன்மை அறிவாய் நீயே. ஞான சுடர் ஒளிக்காய் நின்றாய் நீயே. நல்லாரை நன்மை அறிவாய் நீயே. ஞான சுடர் விளக்காய் நின்றாய் நீயே. பொல்லாவினை கல்லறுப்பாய் நீயே. புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் நீயே. பொல்லா வினைகள் அறுப்பாய் நீயே. புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் நீயே. செல்வாய செல்வம் தருவாய் நீயே. திருவையாறகல்லாத செம்போர் சோதி. செல்வாய செல்வம் தருவாய் நீயே. திருவையாறகல்லாத செம்போர் சோதி. ஆவினில் ஐந்தும் அமர்ந்தாய் நீயே. அளவில் பெருமை உடையாய் நீயே. புவியினில் நாற்றமாய் நின்றாய் நீயே. போர்க்கோலங்கள் கொண்டே இழைத்தாய் நீயே. நாவில் நடுவுரையாய் நின்றாய் நீயே. நன்னி அடி என்மேல் வைத்தாய் நீயே. தேவர் அறியாத தேவன் நீயே. திருவையாறகல்லாத செம்போர் சோதி. என் தீசைக்கும் ஒன் சுடராய் நின்றாய் நீயே. ஏகம்பம் மேய இறைவன் நீயே. வந்தீசைக்கும் அருங்கொன்றை தாராய் நீயே. வாரா உலகருள வல்லாய் நீயே.
தொண்டிசைத்துன் அடி பரவ நின்றாய் நீயே. துமலர் சேவடி என்மேல் வைத்தாய் நீயே. தின்சீலை கோசரங்கூட்ட வல்லாய் நீயே. திருவையாறகல்லாத செம்போர் சோதி. விண்டார் புறமூன்றும் எய்தாய் நீயே. விண்ணவர்கட்கும் மேலாகி நின்றாய் நீயே. விண்டார் புறமூன்றும் எய்தாய் நீயே. விண்ணவர்க்கும் மேலாகி நின்றாய் நீயே. கண்டாரை கொள்ளு நஞ்சுண்டாய் நீயே. காலங்கள் ஊழிய நின்றாய் நீயே. தொண்டாய் அடியேன் ஆண்டாய் நீயே. துமலர் சேவடி என்மேல் வைத்தாய் நீயே. தின்தோள் விட்டெறியாடல் உகந்தாய் நீயே. திருவையாறகல்லாத செம்போர் சோதி. ஆரும் அறியாயிடத்தாய் நீயே. ஆகாயந்தேரூர வல்லாய் நீயே. பெரும் பெரிய இலங்கை வேந்தன் பெரிய முடி பத்திருத்தாய் நீயே. ஊரும் புறமூன்றும் அட்டாய் நீயே. ஒன்பதாமரையானும் மாலும் கூடி தேரும் அடி என்மேல் வைத்தாய் நீயே. திருவையாறகல்லாத செம்போர் சோதி. ஆரும் அறியா இடத்தாய் நீயே. ஆகாயம் தேரூர வல்லாய் நீயே. பெரும் பெரிய இலங்கை வேந்தன் பெரிய முடி பத்திருத்தாய் நீயே. ஊரும் புறமூன்றும் அட்டாய் நீயே. உன் தாமரையானும் மாலும் கூடி தேரும் அடி என் மேல் வைத்தாய் நீயே. திருவையாறகல்லாத செம்போர் சோதி தேரும் அடி என் மேல் வைத்தாய் நீயே. திருவையாறகல்லாத செம்போர் சோதி. திருச்சிற்றம்பலம்.